செல்ல குழந்தையே உன்னுடைய வேண்டுதல் பழித்து விட்டது நேற்று இந்த பௌர்ணமி நாளில் நிச்சயமாக இரவு பத்து மணிக்குள் உன் தாயானவள் உன் கண்களில் பட்டு விடுவேன் அப்படி நான் பட்டு விட்டேன் என்றால் இந்த அம்மா சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ உறங்க செல்வதற்கு முன்பாக உன்னுடைய நிலைவாசலில் செய்ய வேண்டும் என் பிள்ளையே இதை மட்டும் நீ செய்தால் போதுமா உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் நடந்துவிடுமா என்பது போன்ற சந்தேகம் உனக்கு இருக்குமாயின் நிச்சயமாக என் பிள்ளை நீ இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்பதனால் உனக்கு எந்த ஒரு பலனும் இல்லை சில விஷயங்கள் தெய்வம் உனக்கு வந்து சொல்லும் போது அதில் இருக்கின்ற உள்ள அர்த்தம் என்னவென்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என் தங்க பிள்ளையே தேவையில்லாமல் நாம் செவிகளுக்கு ஏதேனும் செய்து வந்துவிடுமா எல்லாமே கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் என்பதையும் நீ புரிந்து அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் பின்னால் இருக்கின்ற நன்மையை உணர்ந்து உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் அப்படிதான் இன்று இந்த நாள் பௌர்ணமி நாள் என் குழந்தையே நினைத்த வேண்டுதல் ஒன்று நிறைவேறும் சேரவும் போகின்றது பல நாட்கள் காத்திருந்த காத்திருப்புக்கு பலனாக அது உன் கைகளில் வந்து சேரத்தான் போகின்றது என் பிள்ளையே ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களும் சேர்ந்துதான் உன்னுடைய வேண்டுதலை ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் கொடுக்கும் அதே போலதான் அம்மா சொல்கின்ற இந்த விஷயமும் என் பிள்ளை நீ பௌர்ணமி நாளில் செய்யும் போது அதற்கு பலன் கோடான கோடி இன்று நீ உன் குலதேவத்தை வழிபட வேண்டும் என் தங்க பிள்ளையே இன்று உன் குலதேவ கோயிலுக்கு நீ செல்வதற்காக இருக்கும் பட்சத்தில் சர்க்கரை அல்லது மண்ட வெள்ளத்தை வாங்கி உன் இல்லத்தில் வைத்து உன் இல்லத்தில் இருந்து அதனை எடுத்துக்கொண்டு கொண்டு உன் குலதெய்வத்திற்கு நீ கொடுத்துவிடு விடு நிச்சயமாக என் தங்கமே இப்படி நீ தொடர்ந்து செய்தால் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அதுபோல நீயும் குங்குமம் வாங்கி கொண்டு கொடுக்கலாம் குங்குமம் தொடர்ந்து பதினோரு வாரம் உன் குல தெய்வத்துக்கோ அல்லது உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற அம்மன் கோவிலுக்கோ நீ வாங்கி கொடுப்பதினால் நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும் என் பிள்ளை இது உன் வாழ்க்கையில் பல நல்ல பலன்களை கொடுக்கும் குலதெய்வத்தினுடைய பார்வை உன் மீது திரும்பிவிடும் அவர்களின் பார்வை நிச்சயமாக ஏற்கனவே உன் மீது இருக்கிறது என்றாலும் சில நேரங்களில் நீ உன்னை அறியாமல் செய்கின்ற சில தவறுகளினாலும் அவர்களுக்கு அது இருந்திருக்கலாம் உன் பக்கம் இருந்து அவர்கள் திரும்புவதற்கு சில வாய்ப்புகள் இருக்கின்றது அதனால் என் பிள்ளை இது போன்று செய்து நானும் உன் குழந்தை உன்னை தேடி வருகின்றேன் நான் உன் மீது அன்பு கொண்டு இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே எனக்கு இந்த பிரச்சனைகளை எல்லாம் நீ தீர்த்து கொடுப்பா என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது இருந்தாலும் உன்னை தேடி வருவதில் எனக்கு மனதிற்கு நிம்மதி என்று சொல்லி நீ அதனை செய்ய வேண்டும் அல்லவா என் தங்க பிள்ளையே இந்த பௌர்ணமியினுடைய விடியலில் உனக்கு நிச்சயமாக அம்மா இது போன்ற செய்தியினை கொண்டு வருவேன் என்று நீ எதிர்பார்க்க மாட்டாய் அல்லவா நிச்சயமாக அம்மா வாக்கு தருவாள் என்று தெரியும் ஆனால் எதையாவது செய்ய சொல்வாள் என்று எதிர்பார்க்க மாட்டாய் அப்படி உன்னிடத்தில் ஒரு நாளும் அம்மா அதை செய்துவிடு இதை செய்துவிடு என்று வலுப்புறுத்தியது கிடையாது உன்னை தேவையில்லாமல் மனதளவில் காயப்படுத்தியதும் கிடையாது இது மிகவும் எளிமையான ஒரு விஷயம் என் தங்க பிள்ளை இதை செய்வதற்கு இன்னொரு காரணம் இருக்கின்றது என் பிள்ளையே எவ்வளவுதான் இதை செய்ய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தாலும் சில நேரங்களில் அன்னதானம் செய்ய வேண்டுமென்று சிலர் சொல்லும்போது அதை செய்ய முடியாத சூழ்நிலையில்தான் வாழ்க்கையில் இருக்கிறது தம்முடைய தேவைக்கேற்ப பணம் தம் கையில் இல்லாத போது மற்றவர்களுக்கு அன்னதானம் வணங்குகின்ற திறமையோ சக்தியோ நம்மிடத்தில் இல்லையே இந்த பணம்தான் நம் கையில் இல்லையே என்று என் பிள்ளை எண்ணி வேதனைப்படுகின்றாய் மற்றவர்கள் கோயில்களுக்கு அன்னதானம் தர்மங்கள் செய்யும் போதெல்லாம் நீ உடைந்து போய் நின்று கொண்டிருக்கின்றாய் நம்மால் எந்த அளவு உணவு செய்ய முடியவில்லையே என்று மனம் வருந்து நிற்பாய் ஆனால் அதற்குத்தான் அம்மா உனக்கு இந்த செய்தியை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே நீ செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா இன்று இரவு உறங்க செல்வதற்கு முன்பாக உன்னுடைய இல்லத்தின் வாசலில் பல உயிர்களுக்கு நீ அன்னதானம் வழங்க வேண்டும் வழங்கவும் போகின்றாய் கோடி கோடி செலவில் நீ அன்னதானம் வழங்க போகின்றாய் என் பிள்ளையை நீ வழங்க வேண்டிய ஒரே ஒரு பொருள் மண்டவெள்ளம் இதை மட்டும் நீ வணங்கிக்கொள் வாங்கிக்கொள் உனக்கு நேரம் இருக்கும் பட்சத்தில் பச்சரிசியை கொஞ்சம் ஊற வைத்துக்கொள் பச்சரிசியை ஊற வைத்து அதை நன்றாக இடித்து அதனுள் இந்த மண்ட வெள்ளத்தை போட்டு சேர்த்து இடித்து உருண்டையாக பிடித்து உன் இல்லத்தின் வாசலில் வைக்கலாம் அப்படி இல்லை என்றால் வெறும் மண்ட வெள்ளத்தை மட்டும் உன் இல்லத்தின் வாசலில் நீ வைத்துவிடு அதாவது வெளிப்புற வாசல் நீ அப்படி வைக்கும் போது இன்று இரவு எத்தனை எத்தனையோ உயிரினங்கள் வெளியில் இருக்கின்ற கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் என்று அத்தனை உயிரினங்களுக்கும் நீ உணவிடுகின்றாய் கோடான கோடி உயிர்களுக்கு என் பிள்ளை இன்று தானம் வழங்குகின்றாய் இன்று நீ வழங்குகின்ற இந்த அன்னதானத்தில் நிச்சயமாக அதனை என் பிள்ளை உயிர்களினுடைய ஆசீர்வாதங்களும் உனக்கு கிடைத்துவிடும் நமக்கு இத்தனை உணவளித்தவர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் இவர்களின் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் சேர்ந்து உனக்கு மனதார ஆசைகளை வழங்கி விடுவார் என் பிள்ளையே மனித மனத்தில் மனதில் கூட கபடாமல் இருக்கும் ஆனால் இவர்கள் மனதில் கள்ளம் கபடாமல் இல்லாமல் உனக்கு அன்பினை அள்ளி கொடுக்க இதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் கண்ணால் காண முடிய அந்த வெடியலில் நிச்சயமாக என் பிள்ளையால் உணர முடியும் ஏனென்றால் என் குழந்தை சுற்றி நடக்க சில நல்ல நிகழ்வுகளை வைத்தே புரிந்து கொள்ளலாம் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது நமக்கு தேவையான விஷயம் ஏதோ ஒன்று நாம் வாழ்க்கையில் நாம் அருகில் வந்து கொண்டிருக்கின்றது என்பதை அன்னதானம் செய்வதும் வயிற்றை நிரப்புவதும் எத்தனை பெரிய புண்ணியம் தெரியுமா பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுப்பதை விட மிக பெரிய காரியம் என்று ஒன்று வேறு எதுவும் இந்த உலகத்தில் கிடையாது என் பிள்ளையை இதை செய்தாலே நீ தெய்வத்திற்கு மிகவும் நெருக்கமான குழந்தையாக இருப்பாய் எவ்வளவு அன்னதானம் வணங்கினோம் என்பது முக்கியம் கிடையாது என் தங்க பிள்ளையே எத்தனை உயிர்கள் அதில் பலன் பெற்று உன்னை ஆசிர்வதிக்கிறார்கள் என்பதுதான் முக்கியம் சிலர் அன்னதானம் செய்வார்கள் எப்படி தெரியுமா கோவிலுக்கு அன்னதானம் செய்வதாக சொல்லிவிட்டு பாதி உணவை அவர்கள் குடும்பத்திற்கும் அவர்கள் சொந்த பந்தங்களுக்கும் எடுத்துவிட்டு சென்று விடுவார்கள் மீதம் இருப்பதை தான் அங்கே அன்னதானமாக வணங்குவார்கள் யாருக்கும் முழுமையான வயிறும் நிறைந்தபாடில்லை மீதி நிறைய பேர் உணவில்லாமல் தப்பி செல்வார்க திரும்பி செல்வார்கள் இந்த பெயரெல்லாம் அன்னதானம் கிடையாது தானம் என்பது நாம் எவ்வளவு கொடுத்தாலும் மன கொடுக்க வேண்டும் தனக்கு இல்லை என்றாலும் மற்றவர்களுக்கு வழங்கி விடும் என் தங்கமே இது போன்று உன் வாழ்க்கையில் நீ செய்யும் போது என் பிள்ளை நீ உன்னிடத்தில் பணமில்லை இல்லை வசதி இல்லை என்று வேதனைப்படாமல் அம்மா சொல்கின்ற இந்த ஒரு எளிய முறையில் இன்று இரவு பௌர்ணமி இரவு உன் இல்லத்தின் வாசலில் வைத்துவிடு வைத்துவிட்டு செல் நிச்சயமாக நாளை விடியலில் அந்த இடத்தில் இருக்காது அப்படி இல்லை என்றாலும் பாதி அரிக்கப்பட்டு பூச்சினால் உண்ணப்பட்ட தான் இருக்கும் நிச்சயமாக என் குழந்தையின் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது என்பதை அது உணர்த்தும் என் பிள்ளையே சாதாரணமாக இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் யாருக்கும் எளிதில் தெரிந்து விடாது யார் கண்களுக்கும் எளிதில் விடாது உனக்கு பட்டிருக்கிறது என்றால் நீ செய்த புண்ணியத்தின் பலன் என்பதை புரிந்து கொள் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என் குழந்தைக்கு எப்போதுமே முழுமையாக கிடைத்து இருக்கும்